பரவாயில்லையா அனு, நல்லா அவன்கிட்ட பேச பழகி வச்சிருக்க போல. கூட கூட பேசிக்கிட்டே இருக்கான் என்ன சொன்னாலும். 2 மாசம் நம்மள முடிஞ்சிருக்கு, 2 வயசாகல என்ன உனக்கு?
பாட்டி, அவனுக்கு என்கிட்ட இருக்கிறத விட அவகிட்ட இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். மடியிலே வச்சுக்கிட்டு இருக்கால சார், அதே இதுக்கு நல்லா ஜாலியாக இருப்பாரு. மடியிலே இருந்துக்கிட்டு ஊ ஊன்னுக்கிட்டு இருப்பாரு. அவளும் ஊ ஊன்னு இவரும் ஊன்னுவாரு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் என்ன பேசுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. சரிக்கா, நேரமாச்சு, நாங்களும் அப்படியே கிளம்புறோம்.
வசந்தி இரு, பிள்ளைங்களுக்கெல்லாம் சாப்பாடு எடுத்துட்டு போ. இரு, ஏய் நீ இரு, சாப்பாடு கொடுத்து விட்றேன்.
இல்லைக்கா, இங்கே பக்கத்தில் தெரிஞ்சவங்களுக்கு ஒரு கல்யாணம், அம்மா வீட்டு சைடு, அங்கே வேற போக வேண்டியது இருக்கு. அவர் மதியம் வரேன்னு சொல்லியிருக்காரு, அந்த கல்யாணத்துக்கு போக வேண்டியது இருக்கு. நான் அப்படியே கிளம்புறேன், நேரமாச்சு.
ஓ அப்படியா, சரி சரி. வசந்தி நீயாச்சும் இரு.
ஐயோ, நான் இங்கே இருந்தால் என் மாமியார் கூட எனக்கு சண்டை வந்துடும். சின்ன பொண்ணு இருந்தால் கூட ரெண்டு பேரும் உட்காந்து கதை வச்சு விட்டுக்கிட்டு இருப்போம். இங்கே யாருமே இல்லாமல் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது. நான் கிளம்புறேன். ஆமாம், கேட்கணும்னு நினச்சேன், சின்ன பொண்ணு எல்லா வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் வந்துருவா, இங்கே என்னாச்சு வரவே இல்லை? அக்கா, விஷயம் தெரியாதோ?
என்ன விஷயம் ராணி?
அக்கா, சின்ன பொண்ணு அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சுல்ல, அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காண்டி போயிருக்கா. ஒரு வாரம் இருந்து பார்த்துட்டு நான் தான் வரப்போறேன்னு சொல்லிட்டு போனா. போகும்போது ஒரே சண்டையாக இருந்துச்சுல தெருவில், மாமியாருக்கும் மருமவளுக்கும். உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
அப்படியா, எனக்கு எதுவுமே தெரியாதே.
இளவரசிக்கா, நீங்கள் தண்ணி பிடிக்க ரோட்டுக்கு தானே வருவீங்க, அப்போ தெரிஞ்சிருக்குமே உங்களுக்கும். இல்லைம்மா, பிள்ளை இங்கே கூட்டிகிட்டு வந்த நாள்லேருந்து நானும் ரோட்டுக்கு தண்ணி எடுக்கிறதுக்கே வரதில்லை. வீட்டுக்குள்ளேயே தண்ணி வரதில்லை, அதே பிடிச்சிக்கிட்டு அப்படியே ஒப்பேத்திக்கிட்டு கிடந்தேன். வெளியே வரதில்லைன்னு விஷயம் தெரியல. என்ன சண்டை மாமியாருக்கும் மருமகளுக்குள்ளேயோ?
ஓ, சண்டைன்றதுனால தான் மருமக வரலன்னு மாமியார் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்களோ. அப்பவுமே எனக்கு சந்தேகமாக தான் இருந்துச்சு. சரி நான் போகிறேன் நீ வேண்டான்னு சொல்லிட்டு வந்திருப்பான்னு நினச்சி இந்த கிழவி ஒரு விசேஷத்துக்கும் வரமாட்டாலே இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கும்போதே அப்பவுமே எனக்கு சந்தேகமாக தான் இருந்துச்சு. என்ன சண்டையா?
இளவரசிக்கா, உங்கள் மாப்பிள்ளை உங்ககிட்ட எதுவும் சொல்லலை? ஏன் அனு உங்ககிட்ட சொல்லலை?
எங்கள் மாப்பிள்ளையா? அவரே எப்பயுமாச்சும் தான் வராரு, அவர் என்ன சொல்ல போறாரு?
என்னக்கா?
செடி விஷயம் தெரியாம தானே கேட்குறோம், என்னன்னு சொல்லுங்க.
ஏக்கோ, ரகு தம்பி இருக்குல்ல, 2 நாளைக்கு முன்னாடி சின்ன பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் போய் பார்க்கவே இல்லையேன்னு கேட்டிருப்பாரு போல. உடனே சின்ன பொண்ணு அது இதுன்னு சொல்லியிருப்பா போல. அந்த தம்பி எதிர்த்து சொல்லியிருக்கோம் போல சின்னதுரைக்கிட்ட. சின்னதுரையும் சரி நீ போய் பார்த்துட்டு வான்னு சொல்லியிருக்காரு. அதுதான் விஷயம்.
சரி, எனக்கு ஒன்றுமே விளங்கலை, என்ன நடந்துச்சுன்னு தெளிவாக சொல்லு.
ஐயோ என்னக்கா நீங்கள், அந்த கிழவி இங்கேயே பார்த்துக்கிட்டு கிடக்கு, எப்படி சொல்லி சொல்லுன்னு சொல்கிறது? சரி வெளியே வாங்க சொல்கிறேன்.
ம், இரு வாரம். என்னபடி அங்கே குசு குசுன்னு பேசிக்கிட்டு கிடக்கீங்க? ஆ?
ஐயோ அத்தை, உங்களை விட்டுட்டு எதனா பேச முடியுமா சொல்லுங்க? அது சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம். சரி அத்தை, கிளம்புறோம். நீங்கள் வரீங்களா எப்படி?
இப்போ தானே சாப்பிட்ருக்கு, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்துட்டு வாரோம், நீங்கள் போங்க.
ம் சரி அத்தை, கிளம்புறோம். வெளியே நிற்கிறேன், வாங்க.
இளவரசி, வெளியே அந்த டேபிள்லாம் போட்டிருக்குல்ல, அந்த டேபிள்லாம் எடுத்து மடக்கி வைக்கணும், கொஞ்சம் வரியா?
ஆ வரமைனி, வாங்க.
இவங்களுக்கு என்ன ஆச்சு? தினுசு தினுசா பேசிட்டு போறாளுங்க. ஏன் செல்லாயி, உனக்கு எதனா தெரியுமா எப்படி?
ம், அவளுங்க இங்கே தானே நின்று பேசினாலுங்க, உன் காதுல கேட்கலையே என்ன?
கேட்காம தானே கேட்கேன், சொல்லு. ம், நீ எப்படிப்பட்ட ஆளு, நான் எப்படிப்பட்ட ஆளு, நீ எந்தெந்த நேரத்தில் எப்படி எப்படி பேச வேண்டி எனக்கு என்ன தெரியாமையே இருக்கு. ஆ, சின்ன வயசுலேருந்து ஒன்றா அப்புறம் தான் அங்கே நீங்கள் சுத்திச்சுக்கிட்டு கிடந்தோம். அப்புறம் என்ன, இப்போ என் மருமவளுக்கும் எனக்கும் சண்டை. அதனால் என் வாயால் உங்ககிட்ட உட்காந்து ஒப்பாரி வைக்கணும். அதுக்கு தானே நீ வாயை கிண்டிக்கிட்டு கிடக்கா. வேலை என்னமோ அதை போய் பாரு. ஆமா, ஏற்கனவே ஆத்திரத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், நீ வாரம் எனக்கு கடுப்பு ஏத்தாத. சரி, ஒன்றா தான் இருக்கோம். சின்ன வயசுலேருந்து ஒரே ஊருக்கு வாக்கப்பட்டதுலேருந்து பிறந்ததுலேருந்து வளர்ந்ததுலேருந்து. சரி, என்ன பிரச்சனைன்னு சொல்லு. அங்கே ரோட்டில் நின்னும் மருமக கத்திக்கிட்டு கிடந்தா அப்படி தான் பண்ணுவேன், உன் பேச்செல்லாம் கேட்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சண்டையாக போட்டீங்க ரெண்டு பேரும். என்னத்தை சொல்லுறது? இளவரசியோட மாப்பிள்ளை இருக்காருல்ல, 2 நாளைக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்து அதையும் இதையும் பேசி, உங்கள் அம்மாவை பார்க்க வேண்டியது உங்களுக்கும் பொறுப்பு இருக்க தானே செய்யுது, ஏன் மருமவை மட்டும்தான் பார்க்கணுன்னு என்ன இருக்குது? எம்மா, என்னென்ன கேள்வி, என்னென்ன பேச்சு. ஆ, இப்படி கேள்வியை கேட்டு என் அம்மாவும் இருக்கானே இழிச்ச வாயேன் ஈனி இழிச்சுக்கிட்டு அவன் சொன்னதுக்கெல்லாம் மண்டியை மண்டியை ஆட்டிக்கிட்டு என் பொண்டாட்டி போய் பாப்பா அம்மாவேன்னு சொல்லிட்டான். அதனால அவன் சண்டையை போட்டு கிளம்பி போயிட்டான். அப்படி இப்படி அந்த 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 வீட்டை விட்டுட்டு. அப்போ பிள்ளைங்களை பார்க்கறது அந்த கூத்தையும் கேட்குற? பிள்ளைங்களை இப்போ நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நானும் அம்மா தானே, அப்ப நானும் பார்த்துக்கணும்ல. என்னடி தங்கம்? ம்? என்ன உங்க பெரியப்பாக்கு பொண்ணு தான் வேணுமா? ஆனா எனக்கு பையன் தானே பிடிச்சிருக்கு. அப்ப பொண்ணே பெற்று கொடுத்துட்றேன், இந்த பையனை நான் வச்சு வளர்த்துக்கிறேன். என்கிட்ட வந்துடுறீங்களா நீங்க? நானே உங்களை பார்த்துக்கிறேன். ம்? என் கூட இருக்கீங்களாடி நீங்க? சொல்லுங்க.
இருந்துக்கிறேன். பாலுக்கு மட்டும் எங்கள் அம்மா கிட்ட போய் பாலை குடிச்சிட்டு வரேன்னு சொல்லுவான் போல.
அப்படியே தங்கம், அப்படியே சொல்றீங்க நீங்க? ம்?
சொன்னனா அப்படிதான் சொல்றானா.
பாட்டி, ஏன் ரேஷ்மாலாம் இன்னும் வரவே இல்லை?
என்னன்னு தெரியலடி, அப்பமே வந்துருவேன்னு சொன்னாங்க. மணி ஆயிட்டு என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியலையா. ஃபோன் பண்ணி பார்க்குறியா?
ஃபோன் கீழே இருக்கு. சரி இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
சரி சரி இரு, வருவாங்க. வராமல் எங்கே போகிறாங்க, வருவாங்க இரு. பிரியா, பாட்டி உங்ககிட்ட ஒன்று கேட்டா நீ பாட்டிக்கிட்ட மறைக்காம உண்மையை சொல்லுவதானே?
என்ன பாட்டி கேட்க போறீங்க?
அது வேற ஒன்றும் இல்லை, நானும் வந்ததுலேருந்து கவனிச்சு தான் இருக்கேன். மாப்பிள்ளை கிட்ட நீ சரியாக பேசுகிற மாதிரியே தெரியலையே. மாப்பிள்ளைக்கு உனக்கு ஏதாச்சும் சண்டையா? நேற்று ராத்திரி ஃபோனை பண்ணி உங்கள் கூடயே என்னை கூட்டிகிட்டு போயிருங்கன்னு அழுவுற. இங்கே வந்ததுலேருந்து சிரிச்சா மாதிரியே தெரியல, உம்முன்னு இருக்க. சரி, மாப்பிள்ளை செயின் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாருல்ல, கழுத்தில் தானே போட்டுக்கிட்டு இருந்தா, அது எங்கே?
அது வந்து செயின்.
நான் தான் பாட்டி செயின் வாங்கினேன். நான் தானே வாங்கினேன், சொல்ல வேண்டியது தானே.
நீங்கள் வாங்குனீங்களா? என்ன தம்பி சொல்கிறீங்க, ஒன்றுமே புரியலையே.
இல்லை பாட்டி, அது வந்து அது குழந்தை அழுதுச்சுல கீழே, பால் கொடுக்கறதுக்காண்டி மேலே தூக்கிட்டு வந்தா செயினை பிடிச்சி இழுத்துட்டான். டக்குன்னு அது கொக்கி விட்டுட்டு சரின்னு சொல்லிட்டு நான் தான் வாங்கி உள்ளே வச்சிருக்கேன் பாட்டி. ஏன் பாட்டி, வேணுமா உங்களுக்கு? ஏதாச்சும் எடுத்துட்டு வரணுமா? ம்.
இல்லை இல்லையா, வெறுமனே மொட்டை கழுத்தை உட்காந்துக்கிட்டு இருக்காளா, வரவங்க போகிறவங்க எல்லாரும் கேட்பாங்க, அதான் கேட்டுக்கிட்டு இருந்தேன், வேற எதுவும் இல்லை.
ஓய், சாப்பிடணும்னு சொன்னல, நீ தான் சாப்பாடு போடுவேன்னு சொன்ன, இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க. வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம் தெரியுமா?
அவ அப்பமே சாப்பிட்டுட்டாளே.
ஐயோ பாட்டி, சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அவ என்னை விட்டுட்டு சாப்பிட்டது எனக்கு தெரியும். குழந்தைக்கு பால் கொடுக்கணும்ல, அதான் நான் தான் சாப்பிட சொன்னேன். எனக்கு சாப்பாடு அவ தான் தருவேன்னு சொன்னான். அதான் கூட்டிட்டு போலான்ட்டு வந்தேன். வரீங்களா மேடம்?
நானா?
ம், வா.
எடி.
பாட்டி, அது வந்து
வெளியே இருக்கேன், வா.
நான் ஒருத்தி கூறு கெட்டவ, அதுக்குள்ளே ஏதேதோ யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் ரெண்டு பேரும் சரியாக பேசிக்கல அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லிட்டேன். ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருக்கீங்கன்னு மாப்பிள்ளை வந்து பேசினதுக்கப்புறம் தான் தெரியுது. சரி போ, அவர் சாப்பிடாம இருக்காரு இவ்வளோ நேரம், சாப்பாடு தரேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க. குழந்தைய அணு வச்சுக்கிட்டு இருக்கா, நான் இருக்கேன், அப்புறம் என்ன, நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்குறோம். மாப்பிள்ளை சாப்பிட்றதுக்காண்டி கூப்பிட்றாருல, போ, அவர் கூட உட்காந்து சாப்பாடு பரிமாறு போ.
அது அவரே எடுத்து போட்டுப்பாரு.
எடி, நீ தானே இப்போ சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு போனாரு உன் கையால் பரிமாறணும்னு சொல்லி, அப்புறம் என்ன, போ, கூச்சப்படாம போ. இப்போ என்ன காதலாக பண்ணுறீங்க ரெண்டு பேரும், புருஷன் பொண்டாட்டி தானே, போ.
அது வந்து பாட்டி. ஆ ஆமா பிரியா, போங்க. ம்.
எங்க போக சொல்றீங்க அவளை?
வா ரகு, உட்காரு, நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கலாம்.
ஆமாம், இவங்கிட்ட பேசுறதுக்காண்டி தான் உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கல, உட்காரு பேசுவான். ஆளை பாரு ஆளை, அவன் புருஷன் சாப்பிடாம கிடக்கானா போவியா? அதை விட்டுட்டு இங்கே பாரு. அதுவும் இல்லாமல் பிள்ளைய தூக்கிட்டு ரெண்டு பேரும் இன்னைக்கு போக போகிறான்ல, அவனை அங்கே தான் வந்து கிடக்க போகிறான். அப்புறம் என்ன, வா.
எங்க வரணும்?
எடி போன்னு சொல்கிறதுக்கு வான்னு சொல்லிட்டேன், போ, போய் உன் புருஷனுக்கு சாப்பாடு வை.
ஓ ஓ ஓ.
பல்லு உடைச்சிருவேன்.
<laughs> பாட்டி.
என்னமில்ல?
அப்போ இவ புருஷனுக்கு மட்டும் இவ பரிமாறுறானா, அப்ப எனக்கும் என் பொண்டாட்டி வந்து சாப்பாடு ஊட்டி விடணும்ல?
ஏலே, சாப்பாடு பரிமாறதுக்கு தான் அவளை அனுப்புறேன், ஊட்டி விடுறதுக்கு இல்லை. நீ என்ன வேலை பார்க்க சொல்கிற என்ன நீ?
இருந்தாலும் சாப்பாடு போடுறதுக்கு அனுவியும் வர சொல்லுங்க, எனக்கு பசிக்குது.
ரகு, நீ என் கூட தானே உட்காந்து சாப்பிட்ட?
அதெல்லாம் முடியாது, எனக்கு மறுபடியும் பசிக்குது, நான் மறுபடியும் சாப்பிட போறேன்.
பிரியா, நான்லாம் வரல, நீங்களும் அவருக்கு சாப்பாடு கொஞ்சம் கொடுத்துருங்க. சரி வா ரகு, போலாம்.
ஏய் அமைதியே இரு, உன் ரூட் மட்டும் கிளியர் ஆனா போதுமா? என் ரூட் கிளியர் ஆக வேண்டாம்? ஆ.
ரகு, நேற்று நைட்டு கேட்டியே, அது இன்னும் கிடைக்கலையா?
என்னதுடி கிடைக்கலையா? என்னது ரகு, பாட்டி வேணா வாங்கி தரவா? ஆ, என்னதுன்னு சொல்லி பாட்டி தரேன்.
ஆமா ஆமா ரகு, பாட்டி தருவாங்க, சரியா? நீ பாட்டி கிட்ட சொல்லிடு. ம்?
ஏய் வேண்டாம்.
அப்ப வேண்டாமா அனு? ரகுக்கு வேண்டாமா?
ஆ இல்லை இல்லை இல்லை, வேணும் அனு. சும்மா இரு பிரியா. ஏன் பிரியா அவளே இருக்கணும் கோவத்தில் இருக்காடி. பிரியா தயவு செஞ்சு எந்தி போ, உன் புருஷன் கூப்பிட்றான் பாரு, போ.
நீயும் வா.
ஏய் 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 நடிக்காதடி, போ.
நீ வா ரகு.
ஏய் உன் புருஷன் கூப்பிட்டா நான் ஏன்டி போகணும்? உன் புருஷனை நானா கல்யாணம் பண்ணியிருக்கேன் பைத்தியக்காரி. நான் என் பொண்டாட்டி கூட தான் இருப்பேன், நீ போ.
ஆஹா, நீயும் வா.
ஐயோ தலையெழுத்தம்மா, இதுங்க ரெண்டுத்தையும் ஒரே வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு என்ன ரோதனைப்படுத்துதுங்க. பிரியா.
பாட்டி.
இப்போ போறியா இல்லையா? அந்த தம்பி வந்து சாப்பாடு எடுத்து வைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, நீ என்னன்னா விளையாடிக்கிட்டு இருக்கா? ஆ போ எந்தி போன்னு சொன்னேன், சொல்றது கேப்பியா மாட்டியா? உன்கிட்ட தாண்டி பேசிக்கிட்டு இருக்கேன்.
போறேன்.
ம், என்ன பிள்ளையோ.
<laughs> பாட்டி உங்களுக்கு தூக்கம் வருதா? நீங்க வேணா பக்கத்து ரூம்ல போய் தூங்குறீங்களா?
ஏலே மூடிக்கிட்டு உட்காரதா உட்காரு, இல்லைன்னா எந்தி வேடியோ ஓடிடு. தூக்கம் வருது நம்மள தூக்கம். ஏன் நீ தூங்க போறியா?
ம்.
அப்புறம் என்ன?
அனு கிட்ட பேசணும்.
உன் பொண்டாட்டிக்கிட்ட தானே பேசுற, என்கிட்ட ஏன் பர்மிஷன் கேட்டுக்கிட்டு இருக்க?
ஐயோ பாட்டி, பர்மிஷன்ல கேட்கல. நீங்க இருக்கிறது ஒரு மாதிரி இருக்கு, நீ வெளியே போன்னு சொல்றேன்.
அட பாவி பயல, என்னம்மா, உனக்கும் நான் வெளியே போகணுமா?
பாட்டி. ம், நீங்கள் இங்கேயே இருங்க.
ஆ சரி.
பாட்டி.
உனக்கு என்னம்ல பிரச்சனை?
அதான் சொன்னல வெளியே போங்கன்னு.
இங்கே பாரும்ல, வெளியே போ உள்ளே போனிக்கிட்டு இருந்தா வாயில பிடிச்சி குத்தி விடுவேன். அமைதியாக உட்காரதா உட்கார சொல்லிட்டேன். சும்மா வெளியே போ உள்ளே இருந்துக்கிட்டு.
பாட்டி அப்படின்னு சொல்றது கேட்க மாட்டீங்களா?
ஐயா ரோசனே.
ஐயோ பாட்டி, நான் இப்பதான் அவனை சமாதானப்படுத்தி கீழே கொடுத்துட்டு வந்திருக்கேன். நான் அமைதியாக வாயை கூட திறக்கல, உட்காந்துக்கிட்டு இருக்கேன். போதுமா? தயவு செஞ்சு அவனை மட்டும் கூப்பிடாத.
ம் உட்காரு.
ஒருத்தி பின்னாடி நிற்கிறான்னு தெரியும், நின்னாலும் அப்படி கண்டுக்காம உட்காந்துக்கிட்டு இருக்கிறது. போச பாரு. ஹலோ.
ம்.
சாப்பாடு எடுத்து வைக்கணும் வான்னு கூப்பிட்டீங்கல்ல, இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க. சாப்பாடு போட்டுட்டு வந்து ஊட்டவா முடியும்? கீழே வந்தால் தானே எடுத்துட்டு வைக்க முடியும். கீழே வாங்க.
ஓ சரி சரி, அப்புறம்?
என்ன கதையா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஓ சரி சரி அப்புறங்கிறீங்க. நீங்கள் தானே சொன்னீங்க சாப்பாடு எடுத்து வைக்கணும்னு சொல்லி. கீழே வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். அதான் உங்களுக்கு உங்கள் அம்மா எல்லாருமே இருக்காங்களே, அவங்க கிட்ட சொன்னதான் எடுத்து வைப்பாங்களே. ஏன் மெனக்கட்டி என்ன கூட்டிட்டு வரீங்க? எனக்கு வேற வேலை இல்லையா? சொல்லுங்க, உங்ககிட்ட தான் கேட்குறேன்.
ஓ, என்னை விட உனக்கு 1008 வேலை இருக்கு அப்படிதானே? நான் உனக்கு முக்கியம் இல்லை. சரிங்க மேடம், எனக்கு பசிக்கவே இல்லை, நான் சாப்பிடவே போகிறதில்ல. போங்க, போயிட்டு அந்த வேலை என்னமோ அந்த வேலையை பாருங்க. உங்ககிட்ட சாப்பாடு எடுத்து வைன்னு சொன்னது தப்பு தான், எல்லாமே தப்பு தான். போதுமா? இனி காலையில் எதனா விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா? சொல்லுங்க மேடம். ம்.
இந்த மாதிரி பேசினா உங்க மேல எந்த தப்புமே இல்லைன்னு ஆயிராது.
ஏய் வச்சேன்னு வச்சுக்கோ, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் மனசுல? வந்ததுலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், என்னடி பிரச்சனை சொல்லுடி சொல்லுடின்னு. மேடம் சொல்ல மாட்டாங்க, மூஞ்சி தூக்கி வச்சிருப்பாங்க அப்படிதானே? சரி, வந்த உடனே செயின் ஒன்று கொடுத்தனே, எங்க அது? ம், உங்ககிட்ட தாண்டி கேட்குறேன், எங்க? பதில் சொல்லு, சொல்லுடி.
அது குழந்தை கைப்பட்டு.
அது நான் சொன்ன போய் உன் பாட்டிக்கிட்ட குழந்தை கைப்பட்டு செயின் உட்கார்ந்துட்டுன்னு உண்மையை கேட்டேன்.
அது எனக்கு போட பிடிக்கல, அதனால எடுத்து வச்சிருக்கேன்.
ஏன் போட பிடிக்கல சொல்லு, உன்கிட்ட தான் கேட்குறேன். போட பிடிக்கலனா அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுடி. இங்க பார் பிரியா, முதல்ல என்ன பிரச்சனைன்னு சொன்னாதான் தெரியும். உனக்கு என்ன பிரச்சனைன்னு எக்ஸ்பிரஸ் பண்ணணும், அப்பதான் எனக்கு புரியும். அதை விட்டுட்டு உன் மனசுக்குள்ள நீ எதையோ போட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்க, ஃபீல் பண்றேன்னு எனக்கு தெரியுது, தெரியாமலாம் இல்லை. என்ன பிரச்சனைனே தெரியாம நான் என்ன பண்ணணும்னு நீ நினைக்கிற? சொல்லு சொல்லுடி. வாய் திறந்து எல்லார்கிட்டயும் சிரிச்சு சிரிச்சு பேசுறேன், நான் வந்து நின்னா மூஞ்ச உருளன்னு வச்சுக்கிறேன். என்ன அர்த்தம் இதுக்கெல்லாம்? நீ பண்றதெல்லாம் எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா? என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அசிங்கமா இருக்கா இல்ல அருவேற்பா இருக்கா? என்னை பார்க்கவே பிடிக்கலையா உனக்கு?
இந்த மாதிரிலாம் எதுவுமே என்கிட்ட பேசாதீங்க. இங்கே பாருங்க, என்கிட்ட இந்த மாதிரிலாம் எதுவும் கேள்வி கேட்காதீங்க.
கேள்வி கேட்கக்கூடாதுன்னா கேள்வி கேட்காம எப்படி பதில் தெரியும்? உன்கிட்ட தாண்டி கேட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு பதில் தெரிஞ்சே ஆகணும். இங்கெல்லாம் விட மாட்டேன். இப்போ நீ சொல்றியா இல்லை நான் உன் பாட்டியை கூப்பிட்டு கேட்கட்டுமா? சொல்லு, உன்கிட்ட தான் கேட்குறேன். இப்போ எனக்கு பதில் சொல்ல முடியுமா முடியாதா? இல்லைன்னா சரி, சொல்ல முடியாதுன்னா பிரச்சனை இல்லை, உன் பாட்டிக்கிட்ட கேட்டு நானே தெரிஞ்சுக்கிறேன். அவளுக்கு ஏதோ பிரச்சனையா இருக்கா, என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். சரி, நீ போயிட்டு உனக்கு வேற வேலை இருந்துச்சுன்னு வச்சுக்கேன். சாரி, 1008 வேலை இருக்கும்ல உங்களுக்கு, முக்கியமான வேலை. நான் ஒன்றுத்துக்குமே உதவாது வந்தேன் உன் லைஃப்ல. போங்க, போயிட்டு அந்த 1008 வேலையை பாருங்க. என்கிட்ட நின்று டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், போங்க.
மறுபடியும் மறுபடியும் என்னை காயப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க நீங்கள்.
இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. எதுக்கு நீங்கள் எங்கள் பாட்டியை கூப்பிட்டு கேட்குறேன்னு சொல்கிறீங்க?
உன்கிட்ட தான் உண்மையே வர மாட்டேங்குதே. இதுக்கு மேல நான் என்ன பண்ணணும்னு நீ நினைக்கிற சொல்லு. ஆ, எத்தனை வாட்டி கேட்குறேன், வாயை திறந்து பதில் சொல்ல. வர கோவத்துக்கு அப்படியே எனக்கு என்னால் முடியல, அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு. உனக்காண்டி தானே எல்லாத்தையும் பண்றேன், ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற? உனக்காண்டி தானே பண்றேன்.
இதுதான் என் பிரச்சனையாகவே இருக்குது. எனக்காண்டி எனக்காண்டின்னு சொல்லிட்டு பண்ணுற எதுவுமே எனக்காண்டியே இல்லை. உங்களுக்கு அது புரியவும் மாட்டேங்குது. எனக்காண்டின்னு சொல்கிறது ஏதாச்சும் எனக்காண்டியே இருக்கா? உங்ககிட்ட தான் கேட்குற பதில் சொல்லுங்க. ஒரு நாள் எத்தனை நாள் என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுவீங்க? ம் சொல்லுங்க. ஒரு 2 நிமிஷம், 3 நிமிஷம், 4 நிமிஷம், 5 செகண்ட். சாப்பிட்டியா? என்ன பண்ணுற? அவன் தூங்கிட்டானா? அவனுக்கு எல்லாமே ஓகே தானே? நல்லா இருக்கு. ஃபோனை கட் பண்ணிடுவேன். நைட்டு ஃபோன் பண்ணி சாப்பிட்டியா? எனக்கு சோறு திங்க தெரியாதா எனக்கு? ஆ, நான் உங்ககிட்ட வந்து எதிர்பார்க்கறது அது இல்லை. எனக்கு உங்க கூடவே இருக்கணும்னு நினைக்கிறேன். அது ஏன் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது? அது உங்களுக்கு புரிஞ்சாலும் புரியாத மாதிரியே நடிக்கிறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு பாரமாக தான் இருக்கேன். எனக்கு அப்படி இல்லை. உங்கள் கூடயே இருக்கணும், உங்கள் கூடயே இருக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் ரெண்டு பேரும் குழந்தை என்னென்னலாம் பண்ணுது, என்ன மாதிரிலாம் அவன் ரியாக்ட் பண்ணுறான், அதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும், பேசணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு அதை பற்றிலாம் கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை. வேலை வேலை வேலை. ஏன்னா வீடு ஒன்று கட்டியிருக்கீங்க, லோன் எடுத்துட்டீங்க, அந்த லோன் அடைக்கணும். ஆரம்பத்திலேயே சொன்னேன், ஒரு சின்னதாக வாடகை வீட்டில் இருந்தால் கூட நம்ம நிம்மதியாக இருக்கலாம், கடன்லாம் எதுவும் வேண்டாம்னு சொல்லி. அதெல்லாம் இல்லை, எங்கள் அப்பா அந்த மாதிரி உன்னை பார்த்துக்கிட்டாருல்ல, அதே மாதிரி நானும் பார்த்துப்பேன் அப்படின்னு சொன்னீங்க. எங்கள் அப்பா அப்படி பார்த்துக்கிட்டாருன்னா அவர்கிட்ட இருக்கு, அவர் பண்ணார், கடன் வாங்கி பண்ணலை, சரிங்களா? எனக்கு
அப்ப நான் பிச்சை எடுக்கிறேங்கிறியா?
நான் இப்போவும் அப்படி சொல்லலை. நீங்கள் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. எனக்கு கொஞ்ச நாள் நிம்மதியாக இருக்கணும், யார் தொந்தரவுமே இல்லாமல் தனியாக இருக்கணும், அவ்வளோதான். என்ன எனக்கு பார்த்துக்கணும். இங்கே என்னால் இருக்க முடியாது. நான் இங்கேருந்து கிளம்புறேன்.
புரியல, கிளம்புறேன்னா எங்க கிளம்புற? எங்க? ஆ,
ஐயோ பயப்படாதீங்க, உங்கள் கூட வந்துட மாட்டேன், சரிங்களா? எங்கே இவ நம்ம கூட வந்துட்டா இவளையும் சேர்த்து நம்ம பார்த்துக்கணுமே அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு தொந்தரவு தர மாட்டேன். என்ன எனக்கு பார்த்துக்க தெரியும். எங்கே போனால் நான் நல்லா இருப்பேன்னு எனக்கு தெரியும். நான் அங்கே கிளம்புறேன், இங்கே இருக்க மாட்டேன், அவ்வளோதான். தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. உங்ககிட்ட முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். நான் இன்ஃபார்ம் பண்ணது என் தப்பு தான். நீங்கள் அதுக்கான டைமே எனக்கு தரல. என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறீங்க. நீங்கள் எந்த நேரத்தில் உங்ககிட்ட நான் சொல்கிறது? இப்போ தான் நீங்கள் என்கிட்ட பேசியிருக்கீங்க, இப்போ தான் நான் சொல்கிறேன், அவ்வளோதான். வாங்க சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
லூஸ் மாதிரி பேசாத. இங்கேருந்து போறேங்கிற, போனா எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும் தெரியுமா? ம், இவ்வளோ நாள் அவங்க தானே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்க அம்மாக்கு தெரியுமா இந்த விஷயம்?
நான் ஏன் அம்மா கிட்டேயே பேசல. நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்றத உங்கள் அம்மா கிட்ட நான் ஏன் சொல்லணும்?
பிரியா, ரொம்ப மோசமா பேசுற பிரியா.
நான் கரெக்டாக தான் பேசுகிறேன்.
இல்ல, நீ தப்பா பேசுற. இந்த நேரத்துல எமோஷனலா முடிவு எடுக்காத, இங்கேயே இரு. எங்க அனு இருக்கா, அவங்க அம்மா இருக்காங்க, எங்க அம்மா இருக்காங்க. இதுக்கப்புறம் உனக்கு என்னடி வேணும்? எல்லாருமே உன்னை சுத்தி பாத்துக்க தானே செய்யறாங்க.
என்ன யாருமே பார்த்துக்க தேவையில்லை, எனக்கு என்ன பார்த்துக்க தெரியும்.
சொல்லுறத கேளு.
அதான் சொல்கிறேன், கேட்க முடியாதுன்னு.
நீ ரொம்ப பண்ற.
இல்லை, இப்போ தான் கரெக்டாக யோசிக்கிறேன். இப்போ வந்து சொல்லுங்கிறீங்க. இங்கே கூட்டிகிட்டு வந்து விட்டு 2 மாதம் ஆச்சு. இந்த 2 மாதத்தில் லாஸ்ட்டாக ஒரு வாட்டி வந்துட்டு போனீங்களே அனு பிரச்சனையோட, அதுக்கப்புறம் என்னைக்காச்சும் வந்து என்கிட்ட உட்காந்து பேசி உனக்கு ஏதாச்சும் தேவைப்படுதா, உனக்கு ஏதாச்சும் திங்ஸ் வேணுமா, உனக்கு எதனா தேவைப்பட்டா சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு ஒரு வாட்டியாச்சும் கேரிங்காக பேசியிருப்பீங்களா? ம் சொல்லுங்கள். ஒன்றுமே பண்ண மாட்டீங்க.
சும்மா ஃபோன் பண்ணி நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, ஃபோனை கட் பண்ணிட வேண்டியது. அப்படி தானே? இது எனக்கு தேவையே இல்லை, எனக்கு இது தேவையே இல்லை. இதுக்கு மேலே என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க.
சரி ஓகே, இனிமே எல்லாமே வாங்கி தரேன். நான் என்ன வாங்கி தர மாட்டேன் நான் சொன்னேன்? உன்கிட்ட அக்கௌண்ட்ல காசு அனுப்பி விட்டுட்டு தானே இருக்கேன். உனக்கு தேவையானதை வாங்கிக்க வேண்டியதானே?
எனக்கு தேவையானதை நானே பார்த்துக்கிறேன்னு இப்போவும் அதை தான் சொல்கிறேன், சரிங்களா? நானே பார்த்துக்கிறேன்.
முத்துமாரி கீழே இறங்கி வா. ஏலே உன்னதான் கூப்பிட்றேன், வா.
வர இருங்கம்மா.
வாழ. இங்கே பாருங்கம்மா, நாங்கள் பண்ணது தப்பு தான். நாங்கன்றதை விட நான் பண்ணது தப்பு தான். ஒரு அம்மாவா அவளை நான் நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இருந்திருக்கணும். எனக்கு வேறு வழி தெரியல. அங்கே என் மாமியாருக்கு முடியாமல் இருக்குது, யாருமே பார்க்குற நிலமையில இல்லை. அவங்கள அந்த ஊர்லேருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்து பார்க்குற நிலமையிலேயே நாங்கள் இல்லை, சரிங்களா? நீங்கள் நினைக்கலாம் காசு பணம் வசதி எல்லாமே இருக்குன்னு. டாக்டர் அங்கேருந்து இங்கே கூட்டிகிட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதே மீறி கூட்டிகிட்டு வந்தால் அவங்க இப்போ இருக்கிற நிலைமைக்கு ரொம்ப மோசமாக ஆயிரும்னு சொல்லிட்டாங்க. அதான் அங்கேருந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குற மாதிரி ஆயிட்டு. பிள்ளைக்கு இந்த மாதிரி குழந்தை பிறந்திருக்க நேரத்தில் கூட ஒரு பெத்த தாய் வரலன்னா அப்போ நீங்களே புரிஞ்சுக்கோங்கம்மா நான் எந்த சுச்சுவேஷனில் இருந்தேன்னு சொல்லி. இங்கே பாருங்கள், வரக்கூடாதுன்னெலாம் இல்லை. என் மாமியாரும் எனக்கு அவ்வளோதான் பண்ணியிருக்கா. என்னை கூட்டு அப்படியே சேர்த்து அணைச்சிக்கலாம் செய்யலை. இருந்தாலும் ஏதோ ஒரு இதுவுல போயிட்டு அங்கே இருந்தேன். இப்போ என் பிள்ளையை கூட்டிகிட்டு போய் நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நேரத்தில் இப்படி கோவப்பட்டு வார்த்தையை பேசினா எப்படி? நீங்கள் பார்த்த வரைக்கும் நான் உங்கள் காலில் கூட விழுந்து நன்றி சொல்கிறேன். நான் இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் அவளை பார்க்க தான் செஞ்சுருக்கீங்க. இனிமேல் நான் அவளை கூட்டிகிட்டு போய் பார்த்துக்கிறேன். என் மொபைலை என்கிட்ட கொடுத்துருங்க.
எல்லாருமே நார்மலான ஒரு மனுஷங்க தானே, இதில் எதுக்கு வஞ்சகம் சொல்லுங்க? என் பிள்ளை இந்த மாதிரி நேரத்தில் வந்து பார்க்காம இருக்கிறது என் தப்பு தான். நான் பண்ண பாவம்னு நினச்சிக்கிறேன். நீங்கள் நல்ல மனசு வச்சு பார்த்துருக்கீங்க. அனுக்கம்மா, நான் உங்களுக்கு கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன். ரொம்ப நன்றிம்மா.
ஐயோ பரவாயில்ல, இருக்கட்டும். இதில் என்ன இருக்குது? அனு மாதிரி அவளும் என் மக தான். அது நீங்கள் நன்றிலாம் சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லைம்மா. அவளும் எங்கள் பொண்ணு தான். பார்த்தவங்களே சரின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன மூஞ்சி விரைச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டு நிற்கிறீங்க? இங்கே பாருங்க, எங்கள் வீட்டு பிள்ளையை நாங்கள் கூட்டிக்கிட்டு போகிறோம், அவ்வளோதான். அவங்க கிட்ட சொன்னாலும் சொல்லலையான்லாம் எங்களுக்கு தெரியாது. ஃபோனை பண்ணி நேற்று ராத்திரி அழுதுருக்கா. அவளுக்கு என்ன பிரச்சனையும் இங்கே ஏது பிரச்சனையும்லாம் எங்களுக்கு தெரியல. கேட்டாலும் சொல்லலை. எங்கள் வீட்டு பிள்ளையை நாங்கள் அப்படி தான் வளர்த்துருக்கோம். அடுத்து உங்ககிட்ட சொல்லி குடும்ப மானத்தை வாங்காமல் நமக்குள்ளேயே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவள் யார்கிட்டையும் சொல்லலை என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்னென்ன பண்ணீங்கன்னு யாருக்கும் தெரியாது. இருந்தாலும் சரி பரவாயில்ல, நீங்கள் பார்த்த வரைக்கும் உங்களுக்கு நன்றி சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்புறோம், அவ்வளோதான். பிள்ளையை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறோம், அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கீங்க. உங்ககிட்ட எதுக்கு கேட்கணும் எங்கள் பிள்ளையை கூட்டிகிட்டு போகிறதுக்கு? அவளை இத்தனை வருஷம் வளர்த்து ஆளாக்கி பெற்று படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்து எல்லாத்தையும் பண்ணது நாங்கள். எங்கள் பிள்ளைக்கு மேலே எங்களுக்கு உரிமை இல்லையா என்ன? மாமியார்காரங்களே இப்படி தான் இருக்கும் போல. அதை நீங்கள் சொல்கிறீங்க பாருங்க. எங்கள் வீட்டு பிள்ளையை மட்டும் நீங்கள் என்ன சும்மாவே விட்டு வச்சிருக்கீங்க? அப்படியெல்லாம் அவளை இங்கேருந்துலாம் அனுப்ப முடியாது. அது எப்படி கூட்டிகிட்டு போயிடுவீங்க நீங்கள்? இல்லைன்னு கேட்குறேன், கூட்டிகிட்டு போயிடுவீங்களோ? இவ்வளோ நாள் வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தது நாங்கள், கூட்டிகிட்டு போயிடுவாங்களாம் வந்து. இங்கேயே இருக்கட்டும். அதை 2 மாதத்துக்கு மேலே ஆயிட்டுல, இன்னும் 2 மாதம் நாங்கள் பார்த்து இருந்து கொடுக்குறோம். அவள் பொறுமையாக அதுக்கப்புறம் பிள்ளையை தூக்கிட்டு போயிட்டு அவன் புருஷன் கூட இருந்துப்பா. அங்கன கூட்டிகிட்டு போயிட்டு 1 வருஷம் 2 வருஷம்னு அங்கேயே அப்படியே வச்சுக்கிட்டு டேரா போட்டுக்கலான்னு நினைப்பீங்க. அதுக்கப்புறம் என் பிள்ளை தனியாவா கிடக்கணும்? ஆமாம், அவன் வேலைக்கு போகிறான், சமைச்சு இருந்து கொடுக்க வேண்டாமா?
ம், நாங்கள் 2 மாதம் பார்த்து இருந்து தாரோம். அவளே பிள்ளைய கூட்டிகிட்டு போய் வச்சு பார்த்துப்பா.
என்னம்மா பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? பச்சை பிள்ளைக்காரி, அவளை நல்லபடியாக பார்த்துக்கணும்னு சொல்லி கேட்குறோம். நீங்கள் என்னென்ன இப்படி பேசுறீங்க மனசாட்சியே இல்லாமல்?
இங்கே பாருங்கம்மா, முத்து மாதிரியும் என் கூட பிறந்தவர் தான், சரிங்களா? அந்த மாதிரி தான் நான் நினைக்கிறேன். நீங்களும் எனக்கு அம்மா மாதிரி தான். அவளுக்கு இங்கே என்ன பிரச்சனைலாம் எங்களுக்கு தெரியல, எங்ககிட்ட சொல்லவும் செய்யலை. அவளுக்கு இங்கே இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு மட்டும் எங்களுக்கு நல்லாவே தெரியுது. அதனால தான் உங்ககிட்ட சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறோமே தவிர உங்களுக்கு தெரியாமல் இங்கேருந்து கூட்டிகிட்டு போகணுன்னு நினைக்கவே இல்லை. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. எல்லா பொண்ணுக்குமே அவங்க அம்மா வீட்டில் இருக்கிறத விட வேறு எந்த இடத்தையும் சேஃபான இடம்னு நம்ம சொல்லிடவே முடியாது. ஏன் அணுவியே எடுத்துக்கோங்க. ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னா அவள் இங்கே தானே வந்து இருக்கா, இப்போ கூட ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, இங்கே தானே ஸ்டே பண்ணியிருக்கா வந்து. உங்கள் வீட்டு பொண்ணுக்கு ஒரு நியாயம், எங்கள் வீட்டு பொண்ணுக்கு ஒரு நியாயன்ற மாதிரி பேசாதீங்கம்மா. அவளுக்கு இங்கே இருக்க பிடிக்கல அப்படின்னு சொல்கிறா. இருக்க பிடிக்கலன்றவளை எதுக்கு இங்கே வச்சுக்கிட்டு இருக்கணும்? நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு கொஞ்ச நாள் பார்த்து அதுக்கப்புறமா அவங்க புருஷன் வீட்டுக்கு தானே அனுப்ப போகிறோம். நாங்களே ஏதோ எங்கள் வீட்டையே வச்சுக்கணுன்ற மாதிரி பேசுகிறீங்க. எங்களுக்கும் எங்கள் வீட்டு பொண்ணு நல்லபடியாக வாழணுன்ற அக்கறை எல்லாமே இருக்குது. கொஞ்சம் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்கம்மா. நீ கொஞ்ச நேரம் அமைதியாக இருமா. ஆமாம், பெரியவங்க பேசிக்கிட்டு இருக்கணுமோ வந்துட்டேன் நல்லா நடுவில் பூந்துக்கிட்டு சும்மா அதையும் இதையும் பேசிக்கிட்டு. இங்கே பாருமா, எங்கள் வீட்டு பிள்ளையை அனுப்ப முடியாது. அதையும் மீறி உங்கள் வீட்டு பிள்ளையை நீங்கள் கூட்டிக்கிட்டு தான் போவீங்கன்னா கூட்டிகிட்டு போங்க. என் பேரனாலும் அனுப்ப முடியாது, நாங்களே வச்சு வளர்த்துக்கிறோம் புட்டி பாலை கொடுத்து. நீ எல்லாம் மனுஷியா இல்லை வேற என்னமாச்சம்மா? பச்சை பிள்ளைக்கு புட்டி பால் தரேன் அதை தரேன்னு சொல்லிக்கிட்டு தாய்கிட்ட இருந்து பிரிச்சிருவியோ? சட்டப்படி போனாலே தாய் கூட தான் பிள்ளை இருக்கணும்னு சட்டம் சொல்லுது. இவன் என்னன்னா இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருப்பா. இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் ஃபோன் பண்ண வேண்டியது வரும். ஆ, போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணிடுவீங்களோ? ஃபோன் பண்ணி தான் பாருங்களேன். ஏன் எங்களால் ஃபோன் பண்ண முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ? அதெல்லாம் ஃபோன் பண்ணுவோம். ஆமாம். ஏய் முத்துமாரி, உன்னை தானே கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், கீழே இறங்கி வான்னு சொல்லிட்டு. காது கேட்குமா கேட்காதா? இங்கே உன் பொண்டாட்டி வீட்டிலேருந்து வந்து உன் பொண்டாட்டி கூட்டிகிட்டு போகணுன்னு தீர்ணைக்கா நின்றுக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இறங்கி வாமல, வந்து பேசி என்ன கதைன்னு சொல்லிட்டு. மைனி, கொஞ்ச நேரம் அமைதியாக இரு இளவரசி. இவங்க இழுத்த இழுப்புக்கெல்லாம் ஆட முடியாது.